தாம்பத்திய வாழ்க்கை நீ விரும்பியவரை விட உன்னை விரும்புபவரை திருமணம் செய்வதே மகிழ்ச்சியான வழி. திருமணம் மூலம் இரு மனங்கள் இணையவில்லை, இரு குடும்பங்கள் இணைகின்றன. விட்டு கொடுக்கும் எண்ணமே திருமண வாழ்வின் ஆகச்சிறந்த முதல் தியாகம். திருமணம் என்பது சரியான துணையை தேர்ந்தெடுப்பது அல்ல, சரியான துணையாக வாழ்வது. ஈகோ எங்கு முடிகிறதோ அங்கே இனிமையான இல்லற வாழ்க்கை தொடங்குகிறது. கோபமுடன் சண்டையிட்ட பின்பு வருந்துவதை விட ஒருவரை ஒருவர் முகம் பார்க்கும் போது சிரிப்பை அடக்குவதே நல்ல தம்பதியர் பண்பு. அதிகம் புரிதல் இருக்கும் தம்பதியரின் முகஜாடை கூட ஒன்று போல அமைந்திருக்கும். பணம், செல்வம், அழகு, பதவி, அந்தஸ்து பார்த்தே திருமணம் நிச்சயிக்கப்படுகிறது. ஆனால் அன்பு இருந்தால் மட்டுமே இந்த பந்தம் நீடிக்கும். திருமணத்தின் மூலம் தோழியை ஒருவன் மனைவியாக்கிக் கொள்ளலாம். ஆனால் மனைவியை தோழியாக்க பரந்த மனம் வேண்டும். மனைவியின் நகைகள் பற்றி அறியாத கணவருக்கும் கணவரின் சம்பளம் பற்றி அறியாத மனைவிக்கும் மனப்பொருத்தம் அதிகம் இருக்கும். மகிழ்ச்சியான திருமண வாழ்வின் ரகசியம் என்பது இன்று வரை யாருக்கும் புரியாத ரகசியமாகவே உள்ளது. பெண்ணுக்கு திருமணம் என்பது மரத்தை வேருடன் பிடுங்கி வேறிடத்தில் நடுவது போன்றது.
பெண்மையையும் தாய்மையையும் போற்றுவோம், வரவேற்போம்.